ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17. பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 2, 3. பதம் 2. சிந்தயந்தி ஏகயா புத்யா மகாபுருஷம் ஈஸ்வரம் பிரக்ருஹ்ய இந்திரிய துஷ்டாஸ்வான் மனசா புத்தி சாரதி மனశ్చ ஏக அக்ரயா புத்யா பகவதி அகிலாத்மனி வாசுதேவே சமாதாய சச்சாரஹ பயோவிரதம். One by one meaning. சிந்தயந்தி இடைவிடாமல் சிந்தித்து, ஏகயா ஒரே கவனத்துடன், புத்தியா மற்றும் புத்தியுடனும், மகாபுருஷம் முழுமுதற் கடவுளின் மீது, ஈஸ்வரம் பரம ஆளுநராகிய பகவான் விஷ்ணுவை, பிரஹ்ருஹ்ய முழுமையாக கட்டுப்படுத்தி, இந்திரிய புலன்களை, துஷ்ட அடக்க முடியாத சக்தி வாய்ந்த, அஸ்வான் குதிரைகள், மனசா மனதால், புத்தி சாரதி ரதத்தின் சாரதியான புத்தியின் உதவியுடன், மன மனதை, ச கூட, ஏக அக்ரயா முழு கவனத்துடன், புத்தியா புத்தியால், பகவதி பரமபுருஷ பகவானிடம், அகிலாத்மனே அனைத்து ஜீவராசிகளிலும் உள்ள பரமாத்மாவாகிய, வாசுதேவே பகவான் வாசுதேவன் மீது, சமாதாயா முழு கவனத்தை பதித்து, சச்சார நிறைவேற்றினாள், ஹ இவ்வாறாக, பயவிரதம் பயோவிரதம் எனப்படும் சடங்கை. டிரான்ஸ்லேஷன். களையாத முழு கவனத்துடன் அதித்தி முழுமுதற் கடவுளை பற்றி எண்ணினாள். இவ்வாறாக சக்தி வாய்ந்த குதிரைகளுக்கு ஒப்பான அவளது மனதையும் புலன்களையும் அவள் தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தாள். தன் மனதை அவள் பரமபுருஷராகிய வாசுதேவன் மீது பதித்தாள். இவ்வாறாக பயோவிரதம் எனப்படும் சடங்கை அதித்தி நிறைவேற்றினாள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இதுவே பக்தி யோக முறையாகும். அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருதம் அனுகூல்யேன கிருஷ்ண அனுசீலனம் பக்திர் உத்தமா. ஒருவர் பரமபுருஷராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சாதகமான முறையில் அன்பு தொண்டை ஆற்ற வேண்டும்.
அதை பலநோக்கு செயல்களையும் கற்பனையான தத்துவ முறைகளையும் பௌதீக லாபத்தில் ஆசை கொள்ளாமல் நிறைவேற்ற வேண்டும். இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருளாகும். இதுவே பக்தி தொண்டு, தூய பக்தி தொண்டு எனப்படுகிறது. வாசுதேவர் அல்லது பகவான் கிருஷ்ணரின் தாமரை பாதங்களின் மீது ஒருவர் மனதை பதிக்க வேண்டும். ச வை மனக கிருஷ்ண பாதார விந்தையோ என்று பாகவதம் கூறுகிறது. இதனால் மனதும் புலன்களும் கட்டுப்படுத்தப்பட்டு பகவானின் பக்தி தொண்டில் ஒருவனால் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ள முடியும். ஹடயோக பயிற்சியின் வாயிலாக மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் பக்தனுக்கு இல்லை. பகவானிடம் கலப்பற்ற பக்தி தொண்டு செய்வதால் அவனது மனமும் புலன்களும் தானாகவே கட்டுப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17 பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 2, 3 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.